மகாபாரதம் பாகம் 19. இன்னொரு சிறு சதை பகுதி மீதம் இருந்ததை பார்த்தார் வியாசர். மேலும் ஒரு மண்பாண்டத்தை எடுத்து வரச் சொன்ன வியாசர், இப்போது உனக்கு 100 மகன்களும் ஒரு மகளும் பிறப்பாள் என்றவாறே அந்த சதை துணுக்கை 101 வது பானையில் இட்டு இறுக்கி கட்டி மற்ற பானைகளுடன் சேர்த்து நிலவரையில் வைத்தார். இன்னும் ஒரு வருடம் உருண்டோடியது. காந்தாரியின் கர்ப்பம் 2 வருடங்கள் நீடித்ததாக கூறப்படுவது இதனால்தான். ஒரு வருடம் கருவறையில், ஒரு வருடம் நிலவரையில். பாம்பு விழிகளுடன் பிறந்த குழந்தை. ஒரு வருடத்திற்கு பிறகு முதல் பானை உடைந்தது. பெருத்த உருவத்துடன் ஒரு ஆண் குழந்தை பாம்பு கண்களுடன் பிறந்தது. அந்த குழந்தையின் கண்கள் இமைக்கவில்லை. நேராக நிலைகுத்திய விழிகள் இலக்கின்றி வெறிப்பதாகிருந்தது. மீண்டும் துர்ச்சகுணங்கள் ஏற்பட்டது. இரவில் நடக்க வேண்டியவையெல்லாம் பகலிலேயே நடந்தது. பார்வையற்ற திருதராஷ்டிரன் விதுரரிடம், என்ன நடக்கிறது? ஏற்கிறது? ஏதும் சரியில்லையா? என் பிள்ளை பிறந்து விட்டானா? தயவு செய்து சொல் என்றான். ஆம், உங்களுக்கு மகன் பிறந்துள்ளான் என்றார் விதுரர். ஒவ்வொரு பானையும் மெதுவாக பொரிய துவங்கியது. எல்லா மகன்களும் வெளியே வந்தனர். ஒரு பானையிலிருந்து ஒரு பெண் குழந்தையும் அவர்களுடன் பிறந்தது. விதுரர், உனக்கு 100 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். ஆனால் உனது முதல் பிள்ளையை நீயே கொன்றுவிடு என்றார். திருதராஷ்டிரன், என்ன சொல்கிறாய்? என் முதல் மகனை நானே கொல்வதா? என்ன பேசுகிறாய் நீ என்றான். விதுரர், உன் முதல் மகனை கொன்றால் உனக்கு, உன் குருவம்சத்திற்கு, மனிதகுலத்திற்கு என எல்லா வகையிலும் நீ மிக பெரும் நன்மையை செய்கிறாய். அப்போதும் உனக்கு 99 மகன்களும் ஒரு மகளுமாக 100 பிள்ளைகள் இருப்பார்கள். இந்த முதல் பிள்ளை மட்டும் இல்லை என்றால் அவர்களால் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் முதல் பிள்ளையுடன் சேர்ந்தால் அனைவரும் இந்துலகையே அழிப்பவர்களாவார்கள் என்றார். ஒதுக்கி தள்ளப்பட்ட சகுனங்கள். அதே நேரத்தில் காந்தாரி முதலில் பிறந்த தங்களின் புதல்வன் துரியோதனனை அள்ளி எடுத்தாள். இந்த சகுனங்கள் எதையும் அவள் கேட்கவும் இல்லை, உணரவும் இல்லை. தனது முதல் பிள்ளை, அதுவும் ஆஜானுபாகுவான உருவுடன் பிறந்து விட்டான் என்ற பெருமகிழ்ச்சியில் ஆழ்ந்திருந்தாள். குழந்தையை போஷாக்காக வளர்க்க வேண்டுமென்ற ஆவலும் காந்தாரியின் மனதில் அலைமோதிக்கொண்டு இருந்தது. விதுரர் துரியோதனின் பெற்றோரிடம் பேச துவங்கினார். ஒரு குடும்பத்தின் நலனுக்காக ஒரு தனி மனிதனை தியாகம் செய்யலாம் என்றும், ஒரு கிராமத்தின் நலனுக்காக ஒரு குடும்பத்தை தியாகம் செய்யலாம் என்றும், ஒரு தேசத்தின் நலனுக்காக ஒரு கிராமத்தையே தியாகம் செய்யலாம் என்றும், அழிவற்ற ஆன்மாவுக்காக இந்துலகையே கூட தியாகம் செய்யலாம் என்றும் விவேகம் உள்ளவர்கள் எப்போதும் அறிவுறுத்தியே வந்திருக்கிறார்கள் என்றவர் தொடர்ந்து, என் சகோதரனே, மனிதகுலத்தின் ஆன்மாவையே கரைப்படுத்தி சீரழிக்க நரகத்தின் பிரதிநிதியாக இந்த பயங்கரம் உனக்கு குழந்தையாக வந்து பிறந்திருக்கிறது. இதை இப்போதே கொன்றுவிடு. இவன் ஒருவனில்லாமல் உனது மற்ற குழந்தைகள் எந்த அபாயமும் விளைவிக்க மாட்டார்கள். உன் வாரிசாக 99 இளவரசர்களும் ஒரு இளவரசியுமாக எப்படியும் 100 ராஜவம்சத்தினர் இருப்பார்கள். ஆனால் இந்த மூத்த பிள்ளையை மட்டும் நீ உயிருடன் விடக்கூடாது என்றார். ஆனால் திருதராஷ்டிரனுக்கோ தன் இரத்தத்தின் மீதும் சதையின் மீதும் ஏற்பட்டிருந்த பாசம் அவனது விவேகத்தை விட பெரிதாகிருந்தது. எனவே துரியோதனன் தன் 100 உடன்பிறப்புகளுடன் ஹஸ்தினாபுர அரண்மனையில் வளர துவங்கினான். அதே நேரத்தில் அங்கே காட்டுக்குள் பாண்டவ சகோதரர்களும் வளர்ந்து வந்தார்கள். தொடர்ச்சி அடுத்த காணொளியில். நன்றி.